பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மீனோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்குது. இது கடல் மோத கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. கிலோக்கு ஜஸ்ட் 10 to 12 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு. விளமீனில் பெரிய சைஸ் தான். கிலோக்கு ஜஸ்ட் 2 to 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு. மஞ்சவால் நெடுவா ஒரு 4 கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா வந்திருக்கு. அதோட துண்டு தான் போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. துண்டில் நெடுவா தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறா வந்திருக்குது. முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான விளமீன். இது வந்து சின்ன சைஸ் வந்திருக்கு. கிலோக்கு 8-10 தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. கிலோக்கு 8-10 நிற்கோட்ட சைஸ் கோவாஞ்சி. இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்துருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமட்டி சாளை தான் எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் உங்களுக்கும் வேணும், நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.